கூட்டணி பாஜகும் அமித்ஷா மட்டுமே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்றும் சொல்லுகிறார் இதற்கெல்லாம் அதிமுக தலைவர்கள் குறிப்பாக முதலமைச்சர் திருமதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் இது குறித்த விளக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் பாஜக தலைமையில் எடுகிறது அறிவிக்க வேண்டியவர் யார் அவர் உள்துறை அமைச்சராக இருக்கலாம் பாஜகவின் மூத்த தலைவர்களின் ஒருவராக இருக்கலாம் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு உருவாகி இருக்கிற இந்த கூட்டணியை தலைமை வகித்து வழிநடத்துவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களா அல்லது திரு அமித்ஷா அவர்களா என்கிற கேள்வியும் எடுப்ப இதற்கெல்லாம் அவர்தான் பதில் சொல்ல வேண்டும் அல்லது விளக்கம் அளிக்க வேண்டும்